Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு vazhakkai varuval தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. Vazhakkai varuval செய்கிறதுக்கு வாழைக்காயை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு மேலே உள்ள தோல் எல்லாம் சீவி எடுத்து வச்சுருங்க. தோல் எடுத்த உடனேயே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வாழைக்காய் ரொம்ப சீக்கிரமாகவே கருப்பாயிரும். நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. வாழைக்காயை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த கட் பண்ண வாழைக்காயவும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு உடனேயே வாழைக்காயை தண்ணியில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வாழைக்காய் ரொம்ப சீக்கிரமாக கருப்பாயிரும். நம்ம செய்ய போகும்போது தண்ணியை விட்டு வெளியில் எடுத்தோம்னா போதும். அது வரைக்கும் தண்ணியிலேயே போட்டு வைங்க. இப்போ கட் பண்ண வாழைக்காயை தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ வாழைக்காயை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காயை போட்டுட்டு கரண்டியை வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வாழைக்காயோட கலர் வந்து மாறி வந்த உடனேயே எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வாழைக்காயவும் பொரித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சாச்சுங்க. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நீங்கள் ரொம்ப நேரம் பொரிய விட்டிங்கன்னா சிப்ஸு மாதிரி ஆயிரும், கலரும் மாறிடும். இப்போ இதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியமில் வைங்க. வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. வறுவலுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயம் மறக்காமல் சேர்த்துக்கங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸான தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இந்த மசாலா தக்காளி எல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கின உடனே ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்துருச்சுன்னா தக்காளியும் நல்லா குழஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வாழைக்காயை போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாம் வத்திருச்சு. எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருந்த வாழைக்காயை போட்டுக்கலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட்ட வீடியோ ஸ்கிப் ஆயிருச்சுங்க, மறக்காமல் உப்பு சேர்த்துருங்க. அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமில் வச்சு வாழைக்காயை மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மட்டன் சிக்கனை விட வாழைக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசை தீர சாப்பிட்லாம். இது Arockiam Samayal. நான் உங்கள் கவிதா. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வாழைக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.